நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான தலையீத்து jersey சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாட்டோட முழு தாழ்மை தெரிஞ்சுக்க முடியுங்க. சேனலை வீடியோஸை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து தினசரி வந்து வெவ்வேறு பதிவிலேருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு வந்து தலையீத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 20 நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போடலைங்க. பல் போடாத தலையீத்து சினை மாடுங்க. 20 நாள் கன்று போடுறதுக்கு டைம் இருக்குதுங்க. மாடு வந்து நல்ல ஒரு jersey டைப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு அமைப்பான மாடுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 10 லிட்டர் கறை வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நாமக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதா இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 46,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. பிடிச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோடு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் வண்டி வாகன வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. பல் போடாத தலையீத்து சினை மாடுங்க. 20 நாள் கன்று போடுறதுக்கு டைம் இருக்குதுங்க. 10 லிட்டர் கறவை வந்து தலையீத்தில் எதிர்பார்க்கலான்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. நாமக்கல் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. 46,500 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வேணுங்க நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவு நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையுமே டச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக கிடச்சிருங்க. மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.